ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யூனிட் 8ல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குரூப் 1 குரூப் 2ல் அதிகமான கொஸ்டின் கேட்குறாங்க. இதில் ஃபஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது சங்க காலம் தான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சங்க காலத்தோட சான்றுகள், அப்புறம் 3 சங்கங்கள், இந்த சங்க காலத்தில் ஆட்சி செஞ்ச மன்னர்கள், அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற நோட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா school book plus Venkatesan book plus Poonam Dalal தஹியாவோட ancient India book, இந்த 3 புக்லேயும் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை தாண்டி கொஸ்டின் வர வாய்ப்பு கம்மி தான். சரி வாங்க பார்க்கலாம். சங்ககாலம், சங்கங்கள் இயற்றப்பட்ட காலம் சங்ககாலம்னு சொல்லலாம். இதோட ஆண்டு பார்த்திங்கன்னா பொது ஆண்டு முன் 300 முதல் பொது ஆண்டு 300 வரை நாம் வந்து கணக்கிடலாம். இந்த சங்கம் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு சமஸ்கிருத சொல், தமிழ் சொல் கிடையாது. இதுக்கு மீனிங் வந்து மீட்டிங் டுகெதர், அதாவது சேர்க்கை, ஒன்று சேர்வது அப்படின்னு அர்த்தம். சங்க இலக்கியங்கள் எதுலேயுமே பார்த்திங்கன்னா சங்கம் என்ற சொல் இல்லை. முதல் முதலாக கிபி 7ஆம் நூற்றாண்டில் திருநாவுக்கரசர் எழுதின நூலில் தான் சங்கம் என்ற வார்த்தை இருக்குது. சங்க காலத்தோட எல்லை பார்த்திங்கன்னா நல்லூரில் இருக்குது. வடவேங்கடம் முதல் கன்னியாகுமரி வரை கொடுத்துருக்காங்க அதுலேயே. இதோட காலம் வந்து இரும்பு காலம். பண்பாடு வந்து பார்த்திங்கன்னா மெகாலித்திக் கல்ச்சர், அதாவது பெருங்கற்காலம். இறந்தவர்களை வந்து கல்லால் கொண்டு மூடுவாங்க, அதுதான் பெருங்கற்கால பண்பாடு. ஆட்சி பார்த்திங்கன்னா முடியாட்சி, அதாவது மன்னர் ஆட்சி தான். சான்றுகள், சங்ககாலம் இருந்ததுக்கான சான்றுகள் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்திங்கன்னா அசோகரோட 2வது மற்றும் 13வது கல்வெட்டு பேராணையில் குறிச்சிருக்காங்க. அது வந்து பிராகிருத் லாங்குவேஜில் இருக்குது, அதாவது பிராகிருத மொழியில் இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா தென்னிந்தியாவில் சேரர், சோழர், பாண்டியர் வந்து சுதந்திர அண்டை நாடுகளாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேரர்களை வந்து கேரள புத்திரர்கள் அப்படின்னு குறிச்சிருக்காங்க. அப்புறம் அதியமான் என்ற மன்னரை வந்து சத்தியபுத்திர அப்படிங்கிற வார்த்தையில் குறிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா கலிங்க மன்னன் காரவேலனோட ஹதிகும்பா கல்வெட்டில் இந்த சேர சோழ பாண்டியர்களை பற்றி குறிச்சிருக்காங்க. அடுத்து மாங்குளம், அழகர்மலை, ஜம்பை, புகழூர், கீழவளவு போன்ற இடங்களில் கிடைச்ச தமிழ் பிராமி கல்வெட்டில் சங்க காலத்தை பற்றின குறிப்பு இருக்குது. அப்புறம் தமிழ்நாட்டில் கிடைச்ச ரோமானிய நாணயங்கள், இது பார்த்திங்கன்னா தங்கம், வெள்ளி, தாமிரத்தால் உருவாக்கியிருக்காங்க. அடுத்து சேரர், சோழர், பாண்டியர் மற்றும் வேளியர்கள் வெளியிட்ட நாணயங்களில் சங்க காலத்தை பற்றின குறிப்பு இருக்குது. அடுத்து வெளிநாட்டில் காணப்படும் ஆவணங்கள், அதாவது இங்கேருந்து ஏதாவது வணிகம் செஞ்சு போன இடத்துல இருக்கிற ஆவணங்கள். எகிப்தில் பார்த்திங்கன்னா பெரனிக்கேங்கிற இடத்துலையும் குவாசிர் அல் காதம் அப்படிங்கிற இடத்துலையும் இருக்குது. ஓமனில் வந்து கோர் ரோரி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. தாய்லாந்தில் குவாங்லுக் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டு அகழ்வாராய்ச்சி இடங்களான அரிக்கமேடு, கொடுமணல், ஆதிச்சநல்லூர், ஆலங்குளம், உறையூர் போன்ற கட்டிட இடுபாடுகளில் வந்து கிடச்சிருக்குது. இது பார்த்திங்கன்னா வடவேங்கடம், தென்குமரி, ஆயிடை, தமிழ் கூறும் நல்லுலகம் அப்படின்னு நன்னூலில் பவனந்தி முனிவர் வந்து தமிழ்நாட்டோட எல்லையை பற்றி குறிச்சிருக்காரு. வடக்க திருப்பதியிலேருந்து தெற்க கன்னியாகுமரி வரை இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அடுத்து வேள்விக்குடி சாசனம், அது பார்த்திங்கன்னா முதுகுடி பெருவழுதி, அதாவது பாண்டிய மன்னன், இவர் வந்து பிராமணர்களுக்கு கிராமம் கொடுத்ததை அதில் குறிச்சிருக்காங்க. திருக்கோவிலூர் அப்படிங்கிற இடத்துல கிடைச்ச கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா கபிலர் வந்து பாரியோட மகளை வந்து மலையமானுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்ததை வந்து குறிச்சிருக்காங்க.
இது போக மற்ற சான்றுகள் பார்த்திங்கன்னா பெரிப்ளஸ் ஆஃப் எரித்ரியன் சி, எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ். அடுத்து பிளினியோட நேச்சுரல் ஹிஸ்ட்ரி, இயற்கை வரலாறு, தாலமியோட ஜாகிரபி அதாவது புவியியல், அப்புறம் ராஜவழி, மகாவம்சா, தீபவம்சம், அப்புறம் மெகஸ்தீனிஸ் எழுதிய இண்டிகால இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள 3 சங்கங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கான குறிப்பு எங்கே இருக்குன்னா இறையனாரோட களவியல் உரையில் இந்த 3 சங்கங்கள் பற்றி குறிப்பு உள்ளது. இது வந்து கொஸ்டினில் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது, பார்த்துக்கிடுங்க. 3 சங்கங்கள் பார்த்தோம்னா முதல், இடை, கடை சங்கம். முதல் சங்கம் எங்கே நடந்துச்சுன்னா தென்மதுரை, அதாவது 4440 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் 549 புலவர்கள், 89 பாண்டிய மன்னர்கள் வந்து புரவலர்களாக இதுக்கு இருந்தாங்க. இங்கே வந்து அகத்தியரின் அகத்தியம் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்து இடைச்சங்கம் கபாடபுரம், இதில் வந்து 37,000 புலவர்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. 3700 ஆண்டுகள் நடந்ததாக சொல்கிறாங்க. இதில் வந்து 59 பாண்டிய மன்னர்கள் புரவலர்களாக இருந்தாங்க. இங்கே வந்து தொல்காப்பியத்தை ஏற்றுக்கிட்டாங்க. தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியம் அப்படிங்கிற நூலை வந்து சமர்ப்பித்தார். அங்கே உள்ள பாண்டிய மன்னர்கள் மீதி புலவர்கள் எல்லாமே ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்து அந்த 2 இடமும் கடலில் மூழ்கினால மூணாவது இப்போ உள்ள மதுரை, அதாவது இதை வந்து வட மதுரைன்னு சொல்லுவாங்க, இங்கே நடந்துச்சு. 1850 ஆண்டுகள் நடந்ததாக சொல்கிறாங்க. மொத்தம் வந்து 449 புலவர்கள். இதுக்கு தலைவர் யாருன்னா நக்கீரராக இருந்தார். இவர் வந்து இறையனார் அகப்பொருள் உரை அப்படிங்கிற நூலை சமர்ப்பித்தார். மொத்தம் வந்து இதில் 49 பாண்டிய மன்னர்கள் புரவலர்களாக இருந்தாங்க. இதை வந்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. கடை சங்கத்தின் போது எத்தனை மன்னர்கள் இருந்தாங்கன்னு கேட்டிருக்காங்க முன்னாடியே. ஸோ இதை வந்து நல்லா நோட் பண்ணிவிடுங்க. இதில் உள்ள நூல்கள் பார்த்திங்கன்னா, அதாவது கடை சங்கத்தில் இயற்றப்பட்ட நூல்கள்னால் 8 தொகை, 10 பாட்டு. இது வந்து 18 மேல் கணக்கு நூல்கள், அடுத்து 18 கீழ்கணக்கு நூல்கள், அடுத்து ஐம்பெரும் காப்பியங்கள் எல்லாமே கடை சங்கத்தில் இயற்றப்பட்ட நூல்கள் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச மூவேந்தர்கள் பற்றி பார்ப்போம். இதை வந்து வான் புகழ் மூவேந்தர் அப்படின்னு சிலப்பதிகாரம் சொல்லுது. ஃபஸ்ட்டு பார்ப்போம்னா சேரநாடு, சேரர்கள். இவர்களோட தலைநகரம் வந்து வஞ்சி, கரூர். கேரளாவில் உள்ள திருவஞ்சை கிழமையும் சொல்கிறாங்க, இல்லை கரூர், தமிழ்நாட்டில் உள்ள கரூரையும் வஞ்சின்னு சொல்கிறாங்க. அடுத்து துறைமுகம் எதலானா முசிறி, தொண்டி. சேரர்கள் வந்து மத்திய மற்றும் வடக்கு திருவிதாங்கூரை ஆட்சி செஞ்சாங்க. அடுத்து கொச்சி, தெற்கு மலபார், தமிழ்நாட்டை சேர்ந்த கொங்கு மண்டலத்தை ஆட்சி செஞ்சாங்க. இவங்களோட நாணயம் பார்த்தோம்னா ஒரு பக்கம் வந்து வில் அம்பு, இன்னொரு பக்கம் வந்து யானை இருந்துச்சு. சேரர்களை பற்றி 18-10 வந்து 10 சேர அரசர்களை வரிசையாக கூறுது. இவங்களோட மாலை வந்து பனம்பூ மாலை. முக்கிய அரசர்கள் யாரான்னு பார்த்தோம்னா உதயன் சேரலாதன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இமயவரம்பனோட ஆட்சியில் பாடலிபத்திரத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் தொடர்பு இருந்ததாக சொல்கிறாங்க.
சேர அரசர்களே முக்கியமான அரசர் யாருன்னா சேரன் செங்குட்டுவன் தான். இவர் வந்து கடம்பர் என்ற கடற்கொள்ளையரை அடக்கினார். இமயமலை வர போய் போர் புரிஞ்சு இமயமலையிலேருந்து கண்ணகிக்கு ஒரு கல் எடுத்துகிட்டு வந்தார். அப்புறம் கண்ணகிக்கு அதில் சிலை செஞ்சு பத்தினி தெய்வ வழிபாட்டை வந்து அறிமுகம் செய்தார். இவரோட ஆட்சியில் பார்த்திங்கன்னா 4 முக்கியமான போர் நடந்துச்சு. நேரி வாயில் போர், கடம்பருக்கு எதிரான கடற்போர், மோகூர் போர், அடுத்து வட திசை போர். இப்படி 4 போர் நடந்துச்சு. இந்த 4 போர்லேயும் அவர் ஜெயித்ததுனால தான் இவர் வந்து சேர அரசர்களில் சிறந்தவர்னு சொல்கிறாங்க. அடுத்து சேரல் இரும்பொறை. இவர் வந்து கணைக்கால் இரும்பொறைன்னு சொல்லுவாங்க. இவர் வந்து தனது பெயரில் ஒரு நாணயம் வெளியிட்டார் அப்படின்னு புகழூர் கல்வெட்டு வந்து சொல்லுது. இவரை வந்து சோழர் சிறையிலிருந்து பொய்கையார் என்ற புலவர் வந்து மீட்டு வந்தார். அடுத்து பார்த்தோம்னா சோழர்கள். சோழர்களோட ஆட்சி பார்த்திங்கன்னா சோநாடுன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து தமிழகத்தோட மத்திய வடக்கு பகுதியை ஆட்சி செஞ்சாங்க. அதாவது காவிரி கழிமுக பகுதியை ஆட்சி செஞ்சாங்க. அதுதான் அதோட மைய பகுதியாக இருந்துச்சு. அதைத்தான் சோழ மண்டலம்னு சொல்கிறாங்க. சோழர்களோட தலைநகரம் வந்து உறையூர். அந்த இடத்துல வந்து பருத்தி வணிகம் நடந்ததாக ஆராய்ச்சிகள் சொல்லுது. இந்த பருத்தி வணிகம் அப்படிங்கிற வார்த்தை வந்து இந்த பூனம் தலால் தஹியா புக்கில் மட்டும்தான் இருந்துச்சு. அடுத்து சோழர்களோட துறைமுகம் வந்து பூம்புகார். முக்கிய அரசர்கள் பார்த்திங்கன்னா வேல்பல், தடக்கை, பெருவிரல் கிள்ளி, அடுத்து உருவ பல்தேர், இளஞ்சேட் சென்னி. அடுத்து முக்கியமான ரொம்ப முக்கியமான அரசர்னா கரிகாலன் தான். இவர் வந்து இளஞ்சேட் சென்னியோட மகன். கரிகாலனுக்கு பார்த்திங்கன்னா மியூசிக் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் வந்து ஏழிசை வல்லாளன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட தந்தை வந்து கரிகாலனுக்கு சின்ன வயசுலேயே இறந்து போனதுனால அவரோட மாமன் இரும்பிடையார் தலைவர் அப்படிங்கிறவரோட அரவணைப்பில் தான் வாழ்ந்தார். கரிகாலன் சின்ன பையனாக இருந்ததுனால மற்ற எல்லா மன்னர்களும் சேர்ந்து ஒரே நேரத்தில் தஞ்சாவூரை அட்டாக் பண்ணாங்க. அது வந்து எங்கன்னா வெண்ணி பறந்தலை போர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சேரர், பாண்டியர், 11 வேளிர் படை தலைவர்கள் வந்து இங்கே வந்து அட்டாக் பண்ண வந்தாங்க. ஆனால் கரிகாலன் வந்து ரொம்ப திறமையாக அவங்கள ஜெயித்தார். பிறகு கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா 9 வேளிர் கூட்டுப்படை தலைவர்கள் வந்து வாகை பறந்தலை அப்படிங்கிற இடத்துல வந்து மோதினாங்க. அதுலேயும் கரிகாலன் ஜெயிச்சிட்டாரு. அப்புறம் கரிகாலன் வந்து வட இந்திய படையெடுப்பு, அங்கே வந்து வச்சிரா, மகதா, அவந்தி போன்ற மன்னர்களை தோற்கடிச்சதா சிலப்பதிகாரம் வந்து கூறுது. கரிகாலன் வந்து காலாட்படை மட்டும் இல்லாமல் கடற்படையும் பயங்கரமாக வச்சுருந்தார். அந்த படையை வச்சு இலங்கை மீது போர் தொடுத்து அதை ஜெயிச்சு அங்கே உள்ள ஆயிரக்கணக்கானவரை வந்து சிறைப்பிடிச்சிட்டு வந்தார். இங்கே வந்து காவிரிக்கு கரை கட்ட வச்சார். அதனால் பொன்னிக்கு கரை கண்ட பூபதினி நாம் அவரை சொல்கிறோம். காவிரிக்கு இன்னொரு பெயர் வந்து பொன்னி. கரிகாலன் தான் உலகத்திலே மிக பழமையான கல்லணையை கட்டினார். அது இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மொத்தம் பார்த்திங்கன்னா 69,000 ஏக்கர் அளவுக்கு நீர்ப்பாசனம் வருது. சோழ மன்னர்களே மிகவும் சிறந்தவர் வந்து கரிகாலன். இவர் ஆட்சியில் தான் தமிழ்நாட்டில் வந்து கிராமத்துலேருந்து நகரத்தை நோக்கி மக்கள் வந்து போனாங்க. இவர் வந்து போர் செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு ஆயுதம் வந்து முதுகில் குத்தினதுனால வடக்கு இருந்து உயிர் நீத்தார். கரிகாலன் வடக்கிருந்து உயிர் நீத்தாருங்கிறதும் பூனம் தலால் தஹியா அப்படிங்கிற புக்கில் தான் இருக்குது.
அடுத்து பார்க்க போகிறது சங்க காலத்தில் உள்ள பாண்டிய மன்னர்களை பற்றி பார்ப்போம். இவங்களை பற்றின குறிப்பு வந்து மெகஸ்தனிஸ் எழுதிய இண்டிகா அப்படிங்கிற புக்கில் இருக்குது. பாண்டியர் காலத்தில் முத்துக்குளிப்பு வந்து சிறப்பு பெற்றதாக சொல்கிறாரு. அடுத்து ஒரு பெண்ணோட ஆட்சியில் கீழே பாண்டியர்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. பாண்டியர்கள் வந்து சங்க காலத்திலேயே ரோம பேரரசர் அகஸ்டஸுடன் வணிகம் புரிந்ததாக சொல்கிறாங்க. அதில் வந்து கொற்கை தான் முக்கியமான துறைமுகம். கொற்கையை வந்து பெரிப்ளஸ் அப்படிங்கிற புக்கில் கோல்கோய் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து முத்துக்குளிப்பு மற்றும் சங்கு சேகரிப்பு சிறப்பாக நடந்ததாக சொல்கிறாரு. பாண்டியர்களோட முக்கிய அரசர்கள் பார்த்திங்கன்னா முதலாம் நெடுஞ்செழியன். இவர் தான் சிலப்பதிகார கதையில் வர நெடுஞ்செழியன். இவர் வந்து கோவலனை பற்றி சரியாக விசாரிக்காமல் தீர்ப்பு வழங்கினதால் தன்னோட உயிரையே மாச்சிக்கிட்டார். அடுத்து இரண்டாம் நெடுஞ்செழியன், நெடுஞ்செழியன் 2. இவர் வந்து முடத்திருமாறன்னு சொல்லுவாங்க. இவர் வந்து leader of Korkai and Parathavas, அதாவது கொற்கையின் தலைவன் மற்றும் பரதவர்களின் தலைவன் சொல்லுவாங்க. இவரோட ஆட்சியில் நடந்த முக்கியமான விஷயம் என்னென்னா தலையாலங்கனம் போர். இதை வந்து சின்னமனூர் செப்பேடு வந்து சொல்லுது. இதில் வந்து சேரர், சோழர் 5 வேளிர் படை கூற்று படையை தோற்கடித்தார். 5 வேளிர் படை யாரெல்லாம் பார்த்திங்கன்னா திதியன், எழினி, பொருதன், அப்புறம் எரிமையூரன், அடுத்து இருங்கோவன். இந்த போர் பற்றி மதுரை காஞ்சியும் கூறுது. பாண்டியர்கள்லேயே மிக சிறந்த அரசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெடுஞ்செழியன் தான். இவரை வந்து ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன்னு சொல்லுவாங்க. இவரை பற்றி மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு வந்து சொல்லுது. இவர் வந்து சமண துறவிகளுக்கு பரிசுகள் கொடுத்ததாக சொல்லுது. இதை வாசித்து கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சது யாருன்னா ஐராவதம் மகாதேவன் தான் இதுக்கான அர்த்தத்தை கண்டுபிடிச்சி சொன்னார். அடுத்து பாண்டியர்களோட முக்கியமான அரசர் வந்து பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி. இவர் வந்து தன்னோட பெயர்லேயே நாணயங்கள் வெளியிட்டார். அப்புறம் வேத யாகங்கள் நடத்தினார். பிராமணர்களுக்கு நிலம் வழங்கினார்னு வேள்விக்குடி சாசனம் வந்து சொல்லுது. அடுத்து அழகர்மலை கல்வெட்டு அப்படிங்கிற கல்வெட்டில் குமாரநாடன் என்ற பாண்டிய மன்னன் பற்றி சொல்கிறாங்க. மேலும் முக்கியமான பாண்டிய மன்னர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நெடியோன், நன்மாறன். அடுத்து பார்த்தீங்கன்னா சங்ககால மன்னர்கள் பட்டம் வச்சுக்கிட்டதை பாருங்கள். சேரர்கள் பார்த்தீங்கன்னா ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை. சோழர்கள் வந்து சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். பாண்டியன் வந்து மாறன், வழுதி, செழியன், தென்னவன், பஞ்சவன். இந்த பட்டங்களை வந்து தன்னோட பேருக்கு பின்னாடி எல்லா மன்னர்களுமே வச்சுக்கிட்டாங்க. அதாவது இதில் இருக்க ஏதாவது ஒரு பேரை வச்சுக்கிட்டாங்க. அடுத்து முக்கியமான அரசர்கள் பார்த்திங்கன்னா சேரர்களில் உதயன் சேரலாதன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், சேரல் இரும்பொறை. சோழர்கள் பார்த்தோம்னா இளஞ்சேட் சென்னி, கரிகாலன், கோச்செங்கணான், கிள்ளிவளவன், பெருநற்கிள்ளி. பாண்டிய மன்னர்களில் சிறப்புள்ளவர்கள் வந்து நெடியோன், நன்மாறன், நெடுஞ்செழியன், முதுகுடுமி பெருவழுதி. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சங்க காலத்தை பற்றியும் பார்த்தோம், அதை ஆட்சி செஞ்ச மூவேந்தர்களை பற்றியும் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் சில குறுநில மன்னர்கள் வந்து ஆட்சி செஞ்சாங்க. அவங்க யாரெல்லாம்னா ஆயர், அந்திரன், திதியன், நன்னன், வள்ளல்கள், வேளாளர்கள், கிளார். கிளார்னா கிராமத் தலைவர். இவங்க வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல ஆட்சி செஞ்சாங்க. அந்த வேளிர்கள் பார்த்திங்கன்னா அவங்கள வந்து கடையேழு வள்ளல்கள்னு சொல்லுவாங்க. கடையேழு வள்ளல்கள் யாரெல்லாம் பார்த்திங்கன்னா பாரி, காரி, ஓரி, நல்லி, பேகன், ஆய், அதியமான். இவங்களெல்லாம் கடையேழு வள்ளல்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா யாராவது வந்து கேட்டால் இவங்க இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. பாரி வந்து பரம்பு மலையை ஆட்சி செஞ்சார். இவர் வந்து முல்லைக்கு தேர் கொடுத்தாரு. காரி வந்து திருக்கோவிலூர் ஆட்சி செஞ்சார். இவர் வந்து இரவலருக்கு குதிரையை கொடுத்தாரு. ஓரி வந்து கொல்லிமலையை ஆட்சி செஞ்சார். இவர் வந்து கூத்தருக்கு நாடு கொடுத்தாரு. அப்புறம் நல்லிங்கிற வள்ளல் வந்து தொட்டிமலையை ஆட்சி செஞ்சார். இவர் வந்து இல்லறத்திற்கு பொருள் கொடுத்தாரு. அடுத்து பேகன் என்ற வள்ளல் வந்து பழனிமலையை ஆட்சி செஞ்சார். இவர் வந்து மயிலுக்கு போர்வை கொடுத்தாரு. ஆய் என்ற மன்னன் வந்து பொதிகை மலையை ஆட்சி செஞ்சார். ஊர் கொடுத்தாரு, அதாவது புலவர்களுக்கு ஊர் கொடுத்தாரு. அடுத்து அதியமான், இது எல்லாருக்குமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இவர் வந்து தகடூர் ஊரை ஆட்சி செஞ்சார். இவர் வந்து ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தாரு. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சங்க காலத்தை பற்றி பார்த்தோம், 3 சங்கங்களை பற்றி பார்த்தோம், மூவேந்தர்களை பற்றி பார்த்தோம், கடையேழு வள்ளல்களை பார்த்தோம். இதில் உள்ள நோட்ஸில் எல்லா லைன்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில லைன்லாம் ஒவ்வொரு புக்லேயும் இருக்குது. சில லைன்லாம் பார்த்தீங்கன்னா பூனம் தலால் தஹியா புக்கில் மட்டும்தான் இருக்குது. சில லைன் வெங்கடேசன் புக்கில் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.